घृतं दुहाना विश्वतः प्रपीता यूयं पादस्वस्तिभिः सदान। मुञ्चामि त्वा हविषा जीवनायकमज्ञातयक्ष्मादुदराजयक्ष्मान्। ग्राहिर्जग्राहयति वैदतेनन्दस्य इन्द्राग्नी प्रमुमुक्तमेनम्।
போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு udhayakumar. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் மீண்டும் ஒரு காணொளியில் நாம் சந்திக்கிறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ன பலன்கள் இருக்குங்கிறத ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியாக பார்த்துட்டே வரோம். இதில் குறிப்பாக இன்னைக்கு கன்னி ராசி நண்பர்களுக்கு என்ன பலன் இருக்குது, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்குங்கிறத பார்ப்போமே. மீண்டும் ஒரு முறை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களுடன் துவங்கலாம். இது வருடமே ஒரு விசேஷமான வருடமாகவே நினைக்கலாம். ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கிரகங்கள், வருட கிரகங்களினுடைய பெயர்ச்சி ரொம்ப கவனத்துக்குரியதாக இருக்குது. ஒரே வருடத்தில் குருவினுடைய பெயர்ச்சி, சனி பகவானுடைய பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த எல்லா பெயர்ச்சிகளும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேயே நடக்குது. எப்பயும் வருட கிரகங்கள் மாதம் மாதம் பெயர்ச்சி ஆகக்கூடிய கிரகங்களும் இருக்குது, இரண்டே கால் நாளைக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகக்கூடிய கிரகங்கள் இருக்குது. ஒரு வருடத்தில் வருட கிரகங்களினுடைய பெயர்ச்சி ஒரே வருடத்தில் இந்த மூன்று நான்கு கிரகங்களும் பெயர்ச்சி ஆகிறத ரொம்ப நம்ம கவனத்தில் எடுத்துக்கலாம். இதை வைத்து பொது பலனாக கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்குங்கிறத ஒரு ஆய்வு செய்வோமே. மீண்டும் ஒரு முறை நான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கன்னிராசி நண்பர்களுக்கு சிறப்பான வருடமாக அமைய எல்லாம் வல்ல அந்த இறை சக்தியை நானும் வேண்டி வணங்கிக் கொள்கிறேன். சரி, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒரு நல்ல மாற்றத்திற்குண்டான வருடம் கன்னிராசி நண்பர்களுக்கு. தொழிலில் மாற்றம், வேலையில் மாற்றம், இடத்துல மாற்றம். இந்த மாற்றம் உங்களுக்கு ஒரு நன்மையான மாற்றமாக அமையக்கூடிய அற்புதமான சூழ்நிலை இருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மாற்றம் உறுதி, நன்மையான மாற்றங்கள் உறுதி. பொருளாதாரத்தில் ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும், ஒரு நல்ல பொருளாதார வளர்ச்சி இருக்கும். உங்களுடைய வீட்டில், உங்களுடைய குடும்பத்தில் மங்களகரமான விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் உண்டு. ஒரு நல்ல குடும்பத்தோடு கூடி மகிழ்ந்திருக்கக்கூடிய வருடம்தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கன்னிராசி நண்பர்களுக்கு. உங்களுடைய வார்த்தைக்கு ரொம்ப முக்கியத்துவம் இருக்கும் உங்களுடைய வீட்டில்.
நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தையை ரொம்ப முக்கியத்துவமாக எடுத்துக்குவாங்க. உங்களுடைய வார்த்தைக்கு ஒரு நல்ல மதிப்பும் மரியாதையும் உங்களுடைய குடும்ப சூழ்நிலையில் ஏற்படக்கூடிய வருடம்தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கன்னிராசி நண்பர்களுக்கு. சரி, பொருளாதார வளர்ச்சி இருந்துட்டால் மட்டும் போதாதா? எல்லா சூழ்நிலையிலையும் வெற்றி அடையணும்ல. எதிரிகளெல்லாம் ஸ்தம்பித்து போகக்கூடிய வருடம். பொருளாதாரம் நல்லா இருக்குது, அதே போல் நம்மளுடைய எதிரிகள் எல்லாம் ஸ்தம்பித்து போகக்கூடிய வருடம். பழைய கடன் பாக்கிகள் ஏதாவது இருக்குது, ரொம்ப நாளாக கடன் பாக்கி வச்சுருக்கோம், வெளியிலேருந்து எங்களுக்கு வசூலாகலைன்னு இந்த காலகட்டங்களில் வசூலாயிடும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு அற்புதமான வருடம்தான் கன்னிராசி நண்பர்களுக்கு. இதில் குறிப்பாக பாருங்களேன், ஏதாவது வேலை இல்லை அல்லது எங்காவது வெளிநாடு பயணத்திற்காக முயற்சி செய்துக்கிட்டே வந்தோம், எனக்கு இன்னும் காரியம் அனுகூலமாகலை, இது போன்ற அமைப்புகள் எல்லாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கன்னிராசி நண்பர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பதவியோ வேலையோ மாறினாலும் அந்த மாற்றம் ஒரு உயர்ந்த சம்பளம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. இந்த இங்கிருந்து நான் எனக்கு வேற ஒரு இடத்துல வேலை மாறிடுச்சு, இல்லை தொழிலை மாற்ற வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சுன்னு சொன்னாலும் அதனால் ஒரு ஆதாயங்கள் ஏற்படக்கூடிய வருடம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இது மிகையாகாது. அதே போல தான் உங்களுடைய உயர் அதிகாரிகள்கிட்ட ஒரு நல்ல செல்வாக்கும் உங்களை வெளிப்படுத்தக்கூடிய, உங்களை வெளி உலகத்துக்கு காட்டக்கூடிய அற்புதமான காலமும் தான் கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சொத்து சேர்க்க, அதே போல் என்ன விஷயங்கள், நம்ம வாகனங்கள் புதிதாக வாங்கக்கூடிய எண்ணம், புதிய சொத்து சேர்க்க, இடம் வாங்கக்கூடிய அமைப்பு, தாயார்னால ஒரு அனுகூலமான செய்திகள் ஏற்படுறது, இதெல்லாம் சிறப்பான வருடம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில். தாயாரால் ஒரு அனுகூலங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய காலம். ஒரு இடம் வாங்குகிறோம், சொத்து சேர்க்கைக்கு அற்புதமான வருடமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்குது. ரொம்ப நாளாக என்னுடைய பழைய வாகனத்தை மாற்றணும்னு நினைக்கிறேன், புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய எண்ணங்கள் இருக்குது, இன்னும் நடக்கலைன்னு நினைத்தா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நிச்சயம் சிறப்பான வருடம்தான் புதிய வாகனங்கள் வாங்குவதற்கும் சொத்து சேர்க்கைக்கும். இந்த கிரக அமைப்புகள் இந்த வருடத்தில் ஒரு நன்மையான பலன்களை தான் கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏற்படுத்துது. இருந்தாலும் எதுலையெல்லாம் சற்று கவனமாக இருக்கணுங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஜனனகால ஜாதகத்தில் திசா புத்தி நல்லா இருந்துட்டதுன்னா சொல்லியிருக்கக்கூடிய நற்பலன்கள் இன்னும் உயர்வாக இருக்கும். கோல்சாரத்தினுடைய பலனையும் நம்ம எடுத்துக்க வேண்டியது அவசியங்கிறதுனால தான் ஒவ்வொரு காணொலியிலையும் எதை சார்ந்த விழிப்புணர்வு வேணுங்கிறத நம்ம நிறையா பேசிக்கிட்டே வரோம். சரி, கணவன் மனைவி இருக்காங்கன்னா கொஞ்சம் கருத்து ஒற்றுமையோடு இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். கன்னிராசி நண்பர்கள் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்படுத்திக்கிறதுக்கோ கணவன் மனைவிக்குள்ளார சண்டைகள் ஏற்படுறதுக்கோ ஒரு சின்ன வாய்ப்புகள் உண்டு. மூன்றாவது நபர்களால், ஒரு நண்பர்கள் மூலமாகவோ அல்லது மூன்றாவது நபர்கள் புதிதாக நம்மக்கிட்ட பழக்கமாகிறதுனாலையோ தேவையில்லாத பிரச்சனைகளை அந்த இடத்துலேருந்து நாம் உருவாக்கிக்க கூடாது. அவர்கள்ட்ட இருந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் கன்னிராசி நண்பர்கள்.
ரொம்ப நாளாக நாங்கள் நட்பில் இருந்தோம், ரொம்ப நாளாக நாங்கள் நெருங்கின உறவுகளாக இருந்தோம், நட்புகளாக இருந்தோம். ஆனால் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பிரிவுகள் ஏற்படுறதுக்கு கூட வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் வெளி தூரத்தில் அலைச்சல் இருக்கும், சில பயணங்கள் வந்து சாதகமானதாக இல்லையே இப்படியெல்லாம் நினைத்தாலும் ஒரு நற்பலன்கள் பிற்பகுதியில் ஏற்படும். இறைவனுடைய அனுகிரகத்தை பிடிச்சிக்க வேண்டியது அவசியம். நல்ல இறை வழிபாடு, தவம், தியானம், அதே போல் சுவாச பயிற்சி, உடற்பயிற்சி இதெல்லாம் கொஞ்சம் சரியாக வச்சுக்கிட்டிங்கன்னா கன்னிராசி நண்பர்களுக்கு நாளும் நாளும் இந்த வருடத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வெற்றிகரமான வருடமாகவும் வளர்ச்சிகரமான வருடமாகவும் தான் அமையும். ஏன்னா கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையில் தான் இருக்குது. குறிப்பாக விழிப்புணர்வாக கணவன் மனைவி உறவு, நண்பர்கள் இதை சார்ந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாரையும் நம்பி கொஞ்சம் முதலீடுக்கு போகிறது, யார்கிட்டையாவது நம்பி கையெழுத்து போட்டு கொடுத்து ஜாமீனுக்கு போகிறது, இந்த வேலையை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துருங்க. கன்னிராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு அற்புதமான வருடமாக தான் அமையும். சின்ன சின்ன விரயங்கள் நடந்தாலும் நல்ல அனுகூல செய்திகள் எல்லாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிச்சயம் உண்டு. போதி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தாம்பூல பிரசன்னம், சொர்ண பிரசன்னம், சோழி பிரசன்னம் இதையெல்லாம் ஒரு பாடத்திட்டமாக நடத்துகிறோம். நம்மளுடைய போதி மையத்தில் நேரடி வகுப்பாகவும் ஆன்லைன் வகுப்பாகவும் பாடத்திட்டங்கள் இருக்குது. விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் எங்களுடைய டிஸ்கிரிப்ஷனில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போதி மையத்தினுடைய வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்கேன், செக் பண்ணுங்கள். தொடர்ந்து பயிற்சி, இந்த பயிற்சியில் தியானம், சுவாச பயிற்சியையும் சேர்த்து தசமகா வித்யா பாடத்திட்டத்தையும் சேர்க்குறோம். விருப்பம் இருக்கக்கூடியவர்கள், படிக்க விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட தொடர்பு கொள்ளலாம். தொடர்ந்து பயிற்சி, பயிற்சியின் பேரில் அற்புதமான பலன்கள் உண்டு. தொடர்ந்து பயிற்சி செய்வோமே. இன்னும் பல காணொளிகள் நேயர்களுடைய விழிப்புணர்வுக்காக பல பதிவுகள் தொடர்ந்து பேசுவோம். போதி வணக்கம்.